படிக்கிட்டா டூ த்ரீ.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமே.
அந்த கடலையவே பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சு ஒரு கேக் மாதிரி
கல்ல மிட்டாய் கலரு.
செம்ம டேஸ்ட், அப்படியே தித்திப்பா இருக்கு, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இந்த
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
Hello friends, welcome back to new video. இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருந்தோம். சரி, அதை வச்சு ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா வந்து ஏதோ செஞ்சு உங்களுக்கு வீடியோல காமிக்கலாம் அப்படிங்கறக்காக நானும் நம்ம தம்பியும் சேர்ந்து கடலை பர்ஃபி, அதாவது நம்ம கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதாவது இந்த கடலை முழுசு முழுசா இருக்கும், மேலே வந்து பாகு காய்ச்சிருக்கோம். அதை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலயே நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து அந்த கடலையவே பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சு ஒரு கேக் மாதிரி, கடலை பர்ஃபி அப்படின்னு சொல்லுவாங்க, கேக்கு மாதிரி சில கடையில எல்லாம் விற்கும். அதை வந்து சூப்பரா இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வீட்டில் நீட்டாக ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து இந்த வீடியோல காமிக்க போறோம். ஓகே, இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, செஞ்சலாம்ல?
நமக்கு ஸ்வீட்னாவே ரொம்ப பிடிக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஓகே மக்கள்ஸ், இப்போ வந்து நம்ம கடலை பர்ஃபி, அதாவது கடலை கேக் செய்யறது பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படியே பார்த்தலாம். நாலே நாலு பொருள் தான், ஈஸியாக நம்ம அதிகமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு வந்து செஞ்சிடலாம். ஓகே, எனக்கு காமிக்கிற அப்படியே ஒன் பை ஒன்னா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை,
கடலை என்ன கடலை, இது கரிச காட்டு கடலை.
நெக்ஸ்ட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வாசனைக்காக ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் நெய், ஒரு சின்ன ஒரு நெய் பாக்கெட் ஒன்று நம்ம வாங்கியிருக்கோம். இந்த நாலே நாலு பொருட்கள் தான் சூப்பரான கடலை மிட்டாய், கடலை பர்ஃபி செஞ்சிடலாம். ஓகே மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா கடலை பர்ஃபி செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா அடுப்பை பார்த்தா வச்சாச்சு, நான்ஸ்டிக் தவா மேலே வச்சாச்சுங்க. இப்போ இதில் எண்ணெயோ வேறு எதுவுமே நம்ம ஊற்ற தேவையில்லை. டைரெக்டாக இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா வறுக்காத நிலக்கடலை. இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாமல் லைட்டாக பேன் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கருகாமல் வறுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வறுத்த கடலை, வறுத்த கடலை கூட கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்ம காட்டுலேருந்து அப்படியே நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு கிடைச்சதுனால நம்ம வறுக்கலை. இப்போ நம்ம தான் வந்து வறுக்க போகிறோம். ஆஹா, சூப்பராக சவுண்ட் வருது பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துருவோம்.
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம கடலை பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இந்த டைம்ல லைட்டாக ஆற வச்சு அந்த மேல இருக்கிற தோல் மேல இருக்கிற தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணணும். ஓகே, ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து ரிமூவ் பண்ணுற ப்ராசஸ்.
மக்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த தோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த நிலக்கடலை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம கடலப்பருப்பி அப்படின்னா வந்து இதை அப்படியே வந்து நம்ம போட்டு பாவு காய்ச்சி ஊற்றுவோம். அது வந்து இதை வந்து நல்லா வந்து கொர கொர கொரன்னு ரொம்ப நைஸாக அரைச்சோம்னா மாவாட்ட போயிடும். ஒரு முக்கா பதம் அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சு விடுங்க. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லுக்காக ஏலக்காய், அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய் உள்ளே போட்டு அஞ்சாறு ஏலக்காய் உள்ளே போட்டு இந்த கடலையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக. கடலை பருப்பி ஒரு டேஸ்ட்னா இந்த இதை வந்து சூப்பராக இருக்கும். இது கடலை கேக் அப்படின்னு சொல்லி சில இடத்துல சொல்லுவாங்க. ஓகே, இது நல்லாயிருக்கும். கடலை பருப்பியோடய இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட். ஓகே, இந்த புருடு புருடா இந்த ரவை பதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சாச்சு. இது ஒரு செம டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக வந்து இது எதுக்கு இந்த மாதிரி வந்து அரைச்சி செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தரும். இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க, குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்று சாப்பிட முடியாதவங்களுக்கு, பல் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும்ல, மென்று சாப்பிட முடியாதவங்களுக்கு இதை வந்து நல்லா மாவாட்டு இருக்கும்போது குழந்தைகளுக்கு சா நம்ம கிட்ஸுக்கு சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா மாவாட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஈஸியாக நம்ம கடலை பருப்பி சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட் டேஸ்ட்டும் என்னென்னா ஒரே டேஸ்ட் தான் வரும் அது இதுவும். பட் ஆனால் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம வீடியோ பார்த்து செய்கிறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை பற்ற வைக்கிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகு. அதாவது இது வந்து பாகுங்கிறது வந்து தனியாக நம்ம காய்ச்ச தேவையில்லை. இதுக்குள்ளேயே கொஞ்சம் வந்து இதை மெல்ட் பண்ணி நெக்ஸ்ட் அப்படியே நம்ம வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல இதையும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுறோம். நம்ம வந்து இன்றைக்கி எதாவது நான் நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம். உங்களுக்கு வெல்லம் கிடைச்சா எடுத்துக்கங்க. மோஸ்ட்லி வந்து இது நாட்டு சர்க்கரையும் செய்யலாம், வெல்லமும் செய்யலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம நாட்டு சர்க்கரையில் செஞ்சுருக்கோம். வெல்லத்தில் வேணாலும் இன்னொரு நாளைக்கு ட்ரை பண்ணிடுவோம். இந்த கடலை பர்ஃபிக்கு பார்த்தீங்கன்னா பதம் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது தேவையே இல்லை. இந்த பாகுக்கு நார்மலாக பாருங்க, அந்த நாட்டு சர்க்கரை வந்து டிசால்வ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடலையோடைய மிக்சர் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். லாஸ்ட்டு நம்ம போட்ட வீடியோவில் கமெண்ட் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் பேர் ஒரு அஞ்சு பேர் சொல்லிடுறேன். Sukash thank you, Narendra Prasad thank you, Loganathan thank you, Sakila thank you, Geetha Kabilan thank you. அதே மாதிரி உங்கள் பேரையும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் நேமையும் வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறோம். ஓகே, பாருங்க, பாவு வந்து நல்லாவே பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இந்த டைமில் லைட்டாக பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா, ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நெய் ஆட் பண்ண அந்த டைமில் பாருங்க எப்படி புசு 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 புசுன்னு அப்படியே பொங்குதா. இப்போ நம்ம கடலையை அரைச்சி வச்சோம்ல, அதை அப்படியே வந்து டேரெக்டாக ஆட் பண்ணணும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்சிங் பண்ணணும். அதான் வந்து மெயினு. இல்லைன்னா வந்து இப்படி கெட்டியாக இருக்குது, இல்லை அடி பிடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். பாருங்க, இந்த டைமில் நம்ம கூட அடுப்பை கூட ஆஃப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கடிதை. ஓகே, நம்ம கொஞ்சம் போட்டு மோல்டில் போட்டு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஓகே, போட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிரும். இந்த டைமில் நம்ம இருக்கிற நெய், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இருக்கிற நெய்யெல்லாம் நம்ம ஊற்றிடலாம். ஓகே, நம்ம அந்த பேக்கெட் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சிங்கை போட்டுறணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ம் ஓகே, சூப்பரான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதுக்கு மேலே விடக்கூடாது, அதனால் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக நெய் வந்து நம்ம தடவி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வந்து கீழே ஒட்டக்கூடாதுல்ல. ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அப்படியே இந்த கடல பர்ஃபி அப்படியே எடுத்து நம்ம ஓகே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த கடலை பர்ஃபி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சூடாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் வந்து அழகாக நம்ம கட் பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடல பருப்பியை தூக்கிட்டு நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. நம்ம பாய்ஸ் வந்துட்டாங்க. எல்லாம் அப்படியே ஹாய் கம்மி எல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம பாய்ஸ் வந்துட்டாங்க. ஓகே, இப்போ ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எல்லாம் பீஸ் போட்டு நம்ம பாய்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா டென் கேக்கு போயிட்டு இருக்கு சப்ஸ்கிரைபர்ஸு. பார்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்து சீக்கிரம் டென் கே சப்ஸ்கிரைபர் வர வைக்கணும்.
ஷேர் பண்ணி விடுங்க.
அப்படியே ஒரு செலிப்ரேஷனை போட்டுடலாம். சீக்கிரம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கத்தியில் வந்து அறுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் தோசை கரண்டியை வச்சு அழகாக நம்ம பார்த்தீங்கன்னா லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட் இப்படி இப்படின்னு வச்சு கட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸிங். இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இஞ்சணும். நம்ம பாய்ஸ் வேறு அவசரப்படுறாங்க. சரி ஓகே, டக்குன்னு கட் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சின்ன சின்னதாக அழகாக வந்து நீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இப்படியே வந்து எடுத்தோம்னா எடுக்க முடியாது. அதனால் வேற ஒரு தட்டத்தில் ஃப்ளிப்பை பண்ணுறோம். ஃப்ளிப் அடித்து அப்படியே ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்து சாப்பிட்றோம். ஃப்ளிப் அடிக்கிட்டா எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
One two three.
ஓகே மக்கள்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே லோ லைட் காரணமாக அப்படியே நம்ம வந்தாச்சு. ஓகே, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணியாச்சு ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி. லைட்டாக கொஞ்சம் லைட்டாக வந்து இன்னும் கெட்டி ஆகணும். ஓகே, பட் ஆனால் நீட்டாக நம்ம இப்படியே கட் பண்ணி விட்டாச்சு. ஓகே, பார்க்குறக்கே பாருங்களேன் செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பீசஸ் வந்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது. கிட்டத்தட்ட இரு இருபது பீசஸ் இருக்கும், நம்ம சரியாக இல்லை. ஓகே, நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு தான் முக்கியம். ஓகே, நம்ம பாய்ஸ் உட்காந்துருக்காங்க, நம்ம தம்பி மட்டும் மிஸ்ஸிங். ஓகே, அவன் அப்புறம் சாப்பிட்டுக்குவோம். இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணிடலாமா?
ஓகே பண்ணிடலாம்.
ஓகே, அப்படியே ஆளுக்கு ஒரு பீஸ் எடுங்க. எடுத்துட்டீங்களா? எல்லோரும் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளாக ரிவ்யூ பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சொல்கிறேன், நம்பவே முடியல, வேற லெவல் டேஸ்ட். அப்படியே வாயில் வச்சனையும் அந்த நாவல் நடனம் ஆடுது அப்படிங்கிற, நாவல நடனம் ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து இதை வாயில் வச்சனுமே ஃபீல் பண்ண முடியுது. நான் உண்மையான அந்த வீடியோக்காக அதுக்காக சொல்ல, செம்ம டேஸ்ட்டு. நம்ம வெல்லம் போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு வந்து அந்த இது கம்மியாக தான் இருந்திருக்கும் சுகர் டேஸ்ட்டு. நம்ம நாட்டு சக்கரை நல்லா நிறையா போட்டதுனால அப்படியே தித்திப்பாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா சரியான டேஸ்ட்டுங்க. அதுவும் நம்ம நெய்யெல்லாம் ஊற்றி இருக்கறனால டாப் நாச். அதே மாதிரி இந்த கடலை பருப்பிக்கு அதுக்கெல்லாம் வந்து நம்ம அதிகமாக நெய்யெல்லாம் ஊற்ற மாட்டோம், ஒன்லி இந்த பாவு தான். அது முறுக்கு முறுக்குன்னு இருக்கும். இது வந்து அந்த மாவு பதமாக இருக்கிறனால வேற லெவல் இருங்க. நம்ம பாய்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மோனிஷ்,
கைஸ், நிறைய சாப்பிட்ருக்கேன், ஆனா இது மாதிரி சாப்பிட்டதுல சூப்பரா இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா?
செம்ம டேஸ்ட், சூப்பர்.
இனிப்பு எப்படி இருக்கு?
இனிப்பெல்லாம் மீடியமா இருக்குது, கரெக்டா இருக்குது.
என்ன இந்த மாதிரி கடலை பருப்பி சாப்பிட்ருக்கியா இல்லை இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லையா?
இப்போதான் சா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றது.
கடலை பருப்பின்னா உனக்கு எப்படி தெரியும், எந்த மாதிரி இருக்கும்?
ஆ, அந்த மாதிரி கெட்டியா இருக்கும்.
அப்புறம் அந்த கடலை முழுசு முழுசு அந்த மாதிரி சாப்பிட்ருக்கியா இந்த மாதிரி?
ஆ, அந்த மாதிரி தான். இது மாதிரி தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ஓகே, அடுத்து சரண் நீ சொல்லு.
கைஸ் ரொம்ப வேற லெவலா இருக்கு. நல்ல மீடியமும் இல்ல, ஒரு வெரி டேஸ்ட். நானே ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் அமைக்கிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படி விட முடியாது, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல. பட் அந்த டேஸ்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
வேற லெவல்.
ஓகே, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம வீடியோ பார்த்து பண்ணுறீங்க அப்படின்னாலும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கீழே பதிவு பண்ணிடுங்க. மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒரு சில் விலாகாக இருந்திருக்கும், ஒரு சூப்பரான ஒரு ஒரு ரெசிபி நாங்கள் சாப்பிட்டது இல்லாமல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணதாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய் சொல்லுங்கம்மா.
பாய்.
பாய்.
பாய் பாய் சொன்னாலும் நம்ம சேனல்ல வீடியோ வரும், ஓகேங்களா? நம்ம தம்பியும் ஃபைனலாக, ஏன்னா ஆரம்பிக்கும் போது நம்ம தம்பி இருந்தாரு, அப்போ ஃபைனலாக வந்து முடிக்கும் போது நம்ம தம்பி இருக்கணும் அப்படின்னா அவனும் வந்து ரிவ்யூ பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். தம்பி
வாங்க நம்ம அண்ணா செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். வேற லெவல் டேஸ்ட் பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.